போட்டோம் ஃபுட் எல்லாம் வயிறா அப்செட் பண்ணு பாரு, வேணும்டா மச்சான்.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
எண்டூரு நரியூரு ஒரு வேலங்காட்டோரம் அத்தானை சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
காஷ்டரி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று கதை சொல்ல போகிறேன். ஈசாப்பின் நீதி கதை. ஒரு நாய்க்குட்டி என்ன பண்ணுச்சா, அது ரொம்ப பசியில் இருந்ததுனால ரொம்ப தூரம் போணுச்சான். அப்போ என்ன பண்ணுச்சா, எங்கேயுமே கிடைக்கலையே, எப்படா கிடைக்கும் சாப்பாடு, ரொம்ப பசியில் வந்துடுறான். அப்படி நடந்து கொஞ்சம் தூரம்னா நடந்துங்க முடிஞ்சுதான். ரொம்ப சோர்ந்து போனதுனால கொஞ்சம் தூரம் நடக்கும்போது ஒரு எலும்பு துண்டு கிடச்சிச்சான். அப்பா ஜாலி, இப்போ யாரோ ஒரு எலும்பு துண்டு கிடச்சிச்சின்னு சந்தோஷத்தில் வாயில் எலும்பை வச்சுக்கிட்டு நடந்து சாப்பிட்டுக்கிட்டே போணுச்சான். அப்போ பிரிட்ஜை தாண்டிருக்காக போயிட்டு இருக்கும்போது தண்ணியை பார்த்துச்சான். தண்ணியை பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே இன்னொன்று இருக்குன்னு நினச்சிக்கிச்சு. அதுக்கப்புறமா யோசிக்காமையார் என்ன தெரியுமா பண்ணுச்சான், இன்னொரு ஒரு ரெண்டு எலும்பு துண்டு கிடச்சிச்சுன்னா நிறையவே இன்னும் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தண்ணியை பார்த்து குலைக்க ஒவ்வொன்று குலைக்க ஆரம்பிச்சிச்சான். உடனே வாயில இருந்த எலும்பு துண்டு என்ன ஆயிடுச்சான், கீழேயே விழுந்துடுச்சான். அப்புறம் அழுதுகிட்டே போனுச்சான். அதுக்கப்புறம் யோசிச்சுச்சான், அப்போ அச்சச்சோ இது நம்ம உருவம்னா நம்மனா தப்பா இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப சேடா போணுச்சான். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, யோசிச்சுட்டு என்ன இதுவாக இருந்தாலும் பண்ணணும். அதுக்கப்புறமா மற்றவங்களோட பொருளுக்காக நம்ம ஆசையே படக்கூடாது. நன்றி.
அது சரி, ஆசைக்கு ஒரு முறை சாப்பிட்டா ஆஸ்தியா குறையும்.
அழகான கண்களிண்டை கண்டதாலே முவிந்தனென்று நினைத்த நாள் முயல்வருந்தே, யாரும் அறியாத என்னை நன்றாய் என்னை தேடி வந்த நலனீசுவேனே, உன் அலங்காத கண்களிண்டை கண்டதாலே முவிந்தனென்று நினைத்த நாள் வாழின்றே யாரும் அறியாத என்னை நன்றால் என்னை தேடி வந்த நானே சொன்னேனே. Thank you. பச்சை மகிநாகனே, எங்கள் அன்பான சண்முகனே, இச்சை இல்லா முன்மேலே வைத்தேன் நிழலவும் பயமில்லையே. கொஞ்சு மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் தீர்ந்தடப்பா, எங்கும் சாந்தி நிலமெதப்பா. அடைகடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாமல் மம் தந்தால் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
அப்புறம்
Thank you.
கண்ணுல பட்ட பண்டத்தை எல்லாம் கண்ட நேரத்துல தின்னுபுடாத.
பசிச்சா மட்டும் சாப்பிடு, பாப்பதையெல்லாம் சாப்பிட.
என் பெயர் லுத்திகா அஷ்டரி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ரெண்டு ஆட்டுக்குட்டியை பற்றி பேச போகிறேன். ஒரு ரெண்டு ஆடுக்குட்டிங்கள் என்ன பண்ணுச்சா, ரோட்டை கிராஸ் பண்ணி வரலான்னு வயலுக்காக போணுச்சாம். அப்போ ஒரு எதுக்காக ஒரு வண்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடலால, ஏ சீக்கிரமா வா, அப்பதான் போய் அது நம்மளை இடிக்காது அப்படின்னு சொன்னுச்சான். உடனே அது ஓடி போய் வயலுக்கு போயிடுச்சான். எப்படியோ அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு திமிரு பிடிச்ச ஆடு இருந்துடான். அதுக்கிட்ட போய் சொன்னுச்சான், ஏ நான் வரும்போது என்ன தெரியுமா பார்த்தேன், ஒரு வண்டி ரொம்ப வேகமாக வந்துச்சுப்பா, அது என்னை இடிக்கிறதுக்குள்ள நான் வேகமாக ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னுச்சான். உடனே அந்த திமிரு பிடிச்ச ஆடு சொன்னுச்சான், நீ அப்படி ஓடி வராம நீ அங்கே நின்றுக்கணும், அதனால அந்த வண்டி நம்மளை அது இடிச்சு அவங்க விழுந்திருப்பாங்கன்னு அது இது சொன்னுச்சான். உடனே அந்த ஆடு சொன்னுச்சான், இல்லை இல்லை அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் நம்மளுக்குன்னா பாதிப்பு ஏற்படும், அவங்களுக்கு ஏற்படுறோ இல்லையோ ஆனால் நம்மளுக்குன்னா அடிபடுமோ, அதான் நம்மளுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி இது கேட்கலையாம். நானா இப்படின்னா பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிச்சான். நீ எப்பயுமே இப்படின்னா பண்ணுவ அப்படின்னு சொல்லிச்சான். சரி சிரிச்சுட்டு போயிடுச்சான். மறுநாள் இந்த இந்த சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சாம் ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும். அந்த கடைக்காரு வீணா போடுறதெல்லாம் தூக்கி போட்டாங்களாம். அதெல்லாம் அந்த ஆடு வந்து சாப்பிட்டுச்சான். அப்ப என்ன பண்ணுச்சான் இந்த திமிர் பிடிச்ச ஆடு வந்து, என்ன நீ இப்ப இப்படி பயிர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, நான் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு வர போறேனே அப்படின்னு சொல்லிட்டு போணுச்சான் கிண்டல் பண்ணிட்டு. உடனே கடைக்கு போய் ஒரு 2 ஃப்ரூட்ஸும் ஒரு 2 வெஜிடபிள்ஸையும் கடிச்சிட்டு போணுச்சான். கடைக்காரர் என்ன பண்ணாங்களாம், ஷூ ஷூ அப்படின்னு சொல்லி அந்த தக்காளியும் ஃப்ரூட்ஸையும் தூக்கி அது மேலே எரிஞ்சிட்டு போயிட்டாங்களாம். உடனே அதுவும் சாப்பிட்டுக்கிட்டே போனுச்சான். இங்க பத்தியா நான் எப்படி ஒரு 2 ஃப்ரூட்ஸு ஒரு 2 வெஜிடபிள்ஸு எப்படி சாப்பிட்டேன் பத்தியா அப்படின்னு கிண்டல் அடிச்சுச்சான். உடனே மறுநாள் என்ன பண்ணாங்களா, ரெண்டும் பெருசாயிடுச்சான். உடனே என்ன பண்ணாங்களாம், ஏன்னா பெருசானதுக்கு அப்புறமா ஆடு எல்லாம் கட் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்குறதுக்காக வெட்டுறதுக்காக கடைக்காரர் வந்து எங்களுக்கு 2 ஆடு தாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆஹா இல்லைப்பா, எங்களுக்கு இந்த ஆடுனா ரொம்ப பிடிக்கும், நாங்கள் இதை உங்களுக்கு கொடுக்குறா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள திருப்ப ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறாங்களாம். சரின்னு அவங்களும் சரி பாசத்தோட தானே இருக்கிறாங்க, சரி விட்டு கொடுப்போம், இப்போ வரைக்கும் நம்ம வேற கடையில் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருந்தாங்களாம். டக்குன்னு இந்த கஞ்சி வைக்கிறதுக்காக வந்தவாங்கல்ல எப்பயும், அவங்கள வந்து ஓனர் வந்து கஞ்சியை வைக்கலான்னு வரும்போது இந்த திமிர் பிடிச்ச ஆடு என்ன தெரியுமா பண்ணுச்சான், எல்லாம் காதுல வாங்கி தப்பா காதுல வாங்கி ஓனரிய வேகமா வந்து நம்மளை கடையிலனா கொடுத்து கட் பண்ண போறாங்க, இரு நான் அந்த ஓனரோட வயிற்றுலயே நான் இப்போ ஒரு குத்து குத்துறேன் அப்படின்னு சொன்னிச்சான்.
தப்பா காதுல வாங்கி நம்மளை கடையில தான் கொடுத்து கட் பண்ண போகிறோம்.
உடனே அந்த பயந்த ஆடு என்ன தெரியுமா சொன்னிச்சு, ஆஹா அப்படி பண்ணிடாத, அவங்க நம்மள ஆசையா வளர்த்துருக்காங்க அப்படின்னா பண்ணிடாத ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி கேட்டுதான். இருந்தாலும் நான் முடியாது, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லி அதை தள்ளி விட்டுட்டு அந்த திமிர் பிடிச்ச ஆடு வந்து எப்பயும் கஞ்சி வைக்க வருவாங்கல்ல, அப்ப வந்து அந்த கஞ்சி வைக்கிற ஆடு வைக்கும் போது ஓனர் வந்து வச்சுட்டு எந்திரிச்சு ஜூ ஜூ அப்படின்னு கூப்பிடும் போது இந்த திமிர் பிடிச்ச ஆடு வேகமா ஓடி வந்து அவரோட வயிற்றுலயே நல்லா குத்தி விட்டுருச்சான். உடனே வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே அந்த ஓனருக்கே திருப்பியும் கொடுத்தாங்களாம். நீ எதுக்கு இந்த திமிர் பிடிச்ச ஆடை போய் இது பண்ண, நம்ம இந்த நல்ல ஆடை மட்டும் வச்சுப்போம், இந்த திமிர் பிடிச்ச ஆடை நம்ம அந்த கடைக்காரர்கிட்டே கொடுத்துருவோம் அப்படின்னு அதை எப்படியோ டைட்டா புடிச்சி அப்படியே அந்த கடையிலேயே போட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா,
எதையும் யோசித்து நிதானமாக செய்யணும்.
நம்ம எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு நிதானமா எல்லாமே செய்யணும்.
அமைதியா.
அடுத்தவங்களுக்கு நல்லதுன்னா நம்ம பண்ணணும். அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணலைனாலே அவங்க நம்மளுக்கு தீமையே செய்யவே கூடாது.
தீமை செய்யக்கூடாது.
நம்ம தீமை செஞ்சால் அவங்க நம்மளுக்கு தீமையனா திருப்பியும் கொடுப்பாங்க. நம்ம நன்மை செஞ்சால் நம்மளுக்கு எப்பயும் நன்மையானா நம்மளுக்கு நடக்கும். நன்றி.
நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு நரி காட்டுல நடந்து போயிடுச்சு இருந்துச்சாமா. மரத்துல அந்த தோட்டத்தோட நம்ம தோட்டம் ஃபுல்லா திராட்சையா இருந்துச்சாமா. அந்த திராட்சை அந்த மரத்துக்கு போயிட்டு அதை ட்ரை பண்ணி அதை விற்க பார்த்துச்சாமா. அது போய் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்த்துச்சான், பிக்க முடியலையாம். செகண்ட் டைம் போச்சான், பண்ண முடியல. தேர்ட் டைம் போச்சான், பண்ண முடியலையா. சிச்சி, இந்த திராட்சை புளிப்பா இருக்கும், நம்ம அந்த அப்ப போயிடுச்சாமா. இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லா முயற்சி பண்ணி அடையணும், முயற்சி பண்ணாம போக கூடாது. Thank you.
கண்ணுல பட்ட பண்டத்தை எல்லாம் கண்ட நேரத்துல தின்னப்படாத. பச்சை மட்டும் சாப்பிடு, பாப்பதையெல்லாம் சாப்பிட. நிரப்பு வந்தா கையெடுத்து கும்பிடு. கண்ணுல பட்ட பண்டத்தை எல்லாம் கண்ட நேரத்துல தின்னக்கூடாத.
பச்சா மட்டும் சாப்பிடு, பார்ப்பதையெல்லாம் சாப்பிட.
நினப்பு வந்தா கையெடுத்து கும்பிடு.